தங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாமே இருந்தும் தங்களுடைய கண்களை அவர்கள் சரியா வச்சிருக்காததுனால அவர்கள் பெரிய இழப்புகளை இழந்தார்கள். நீங்கள் ஆதியாகமத்திலே வாசிப்பீர்களே ஆனால் ஆதாம் ஏவாளை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த ஏவாளை குறித்து வாசிக்கும் போது அவங்க வேற எதுலையுமே மிஸ்டேக் பண்ணல. ஆண்டவர் அவர்களை தோட்டத்திலே வைத்திருந்தார். கர்த்தர் அவர்களோட பேசினார். அவர்களுக்காக ஆண்டவர் நதிகளை கட்டளையிட்டார். குளிர் காலையிலே குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் அவருடைய தேவைகளை சந்திக்க எல்லாம் வந்தார். ஆனா அங்கே அந்த தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற அந்த விருட்சத்தினுடைய கனி அவங்களுக்கு முதல்ல என்ன பண்ணிருச்சாமா, பார்க்கிறதற்கு அழகா இருந்தது, அட்ராக்ட் பண்ணிருச்சு. ஐயோ இவ்வளவு அழகா இருக்குதே, இந்த பழத்தை சாப்பிடலாமே, இவ்வளவு அழகா இருக்கிறதே. தன்னுடைய கண்களினாலே ஏவாள் விழுந்துட்டாங்க. வேதம் சொல்லுது, தன்னுடைய முழு உலகத்திற்கும் பாவம் வந்ததும் அல்லாமல் எந்த தோட்டத்திலே அவர்களை ஆண்டவர் வைத்திருந்தாரோ அந்த தோட்டத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டார்கள். பிரதர் சிஸ்டர், ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு நிறைய பேரு தங்களுடைய கண்களில் ஜாக்கிரதையாகவே இல்லை. இன்னைக்கு இருக்குது பாருங்க இந்த மொபைல் போனு. இந்த மொபைல் போனு ஒண்ணு வந்ததுனால நிறைய பேர் கண்களினாலே தவறானதை பார்க்கிறார்கள். அடுத்தவர்களுடைய நிர்வாணங்களை தங்களுடைய கண்களிலே பார்க்கிற யாராயிருந்தாலும் சரி, நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத குறைவு ஏற்பட்டு விடும். உங்க கண்களை கெடுத்துறாதீங்க. இன்னொருத்தருடைய அழக நம்முடைய கண்களினாலே இச்சிக்கவே கூடாது. தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன். ஆடுகளுக்கு பின்பாக போய்கொண்டிருந்த அவனை கர்த்தர் அரசனாக கர்த்தர் மாற்றினார். அவனுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்தார். அவன் கேட்கிறது எல்லாம் நடந்துருச்சு. அவனை கொல்லுவதற்கு யாருக்குமே கர்த்தர் பர்மிஷன் கொடுக்கல. ஒரு நாட்டினுடைய ராஜாவே அவனுக்கு விரோதமா எழும்பின போதிலும் கர்த்தர் அவனுடைய கையிலிருந்து அவனை அழகாய் கர்த்தர் மறைத்தார். ரொம்ப ஆச்சரியமா நடத்தினாரு. ஆனா ஒரே ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய உப்பரியைக்கு போறான் பாருங்களேன். அங்க போய் நின்னு ஜன்னல் வழியாய் பார்க்கிறான். ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது ஒரு ஸ்திரீ ஸ்நானம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்திரீயை பார்த்த உடனே தன்னுடைய கண்களுடைய இச்சையினால விழுகிறான். அந்த ஒரே ஒரு விழுக அவனுடைய குடும்பத்துல அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சமாதானமே இல்லாம முடிவாய் மாறிடுச்சு. அவனுடைய பிள்ளைகள் அந்நியர்களுக்கு கொடுக்கப்பட்டார்கள். அவனுடைய பிள்ளைகள் நிறைய பேர் தன்னுடைய சரீர இச்சையினாலே மரணத்தை எதிர்நோக்கினார்கள். அவனுடைய கடைசி காலம் தன்னுடைய பிள்ளைகளால அவன் ரொம்ப மன சங்கடப்பட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கண்களினால அவன் ஒரு இச்சைக்கு ஒப்பு கொடுத்தது தான் அவனுடைய வாழ்க்கையினுடைய தோல்வி.
அன்பு வாலிப தம்பியும் தங்கச்சியும் ரொம்ப கவனமா கவனி. உன்னுடைய கண்ணை நீ கரெக்டா பார்த்துக்கலன்னா, உன்னுடைய கண்ணோட நீ உடன்படிக்கை பண்ணலைன்னா, உன்னுடைய கண் சொல்லுகிறது எல்லாத்தையுமே நீ கேட்பாயானால், உன்னுடைய கண்ணனுடைய பார்வையிலே நீ அசுத்தத்தை பார்ப்பாயானால், நான் சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கை முழுக்க ஒன்றும் இல்லாம போயிருப்பா. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்கிற அந்த காட்சிகள் வந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சிரும்.